ஏதோ தீவிரவாதியை போல அடைச்சி வச்சு விசாரிக்க என்ன அவசியம் இருக்கு? அப்படி என்ன எமர்ஜென்சி? உத்தரப்பிரதேசத்துல, மத்திய பிரதேசத்துல, குஜராத்ல எல்லாம் ரெய்டு நடக்காது. ஏன்னா அங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கிறது உத்தமபுத்திரன் பாஜக. இப்படிப்பட்ட பாதம் தாங்கி பழனிசாமி செந்தில் பாலாஜியை பத்தி குறை சொல்றார். நான் திருப்பி அடிச்சா உங்களால தாங்க முடியாது. டெல்லியில இருக்கிற சீனியர்களை கேட்டு பாருங்க. சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க. எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும். இது மிரட்டல் அல்ல, எச்சரிக்கை. எல்லாருக்கும் வணக்கம். வழக்கமாக நான் உங்களில் ஒருவன் பதில்கள் மூலமாக உங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இந்த வீடியோ மூலமாக இன்னொரு முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறேன். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை மூலமாக கொடுக்கப்படுற அநியாயமான தொல்லைங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இது அப்பட்டமான அரசியல் பழிவாங்குகிற செயல்னு யாருக்கும் கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. 10 ஆண்டுக்கு முன்னாடி உள்ள பழைய புகாரை வச்சு 18 மணி நேரம் அடைச்சி வச்சு மன அழுத்தம் கொடுத்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனப்படுத்தி உயிருக்கு ஆபத்து ஏற்படுற வகையில் இருதய நோயை உருவாக்கியிருக்காங்கன்னா இதை விட அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் இருக்க முடியுமா? senthil balaji மேலே புகார் இருக்கும்னா, அது தொடர்பாக நீதிமன்ற தீர்ப்பு இருக்கும்னா அவரை அழைச்சி விசாரணை நடத்துகிறத நான் தவறுன்னு சொல்லலை. ஓடி ஒழியக்கூடிய அளவுக்கு அவர் சாதாரணமானவர் அல்ல. அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ. அதுவும் 5 முறை எம்எல்ஏவாக இருக்கிறார். 2வது முறையாக மினிஸ்டராக இருக்கார். நாள்தோறும் பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறவர். அப்படிப்பட்டவர் ஏதோ தீவிரவாதியை போல அடைச்சி வச்சு விசாரிக்க என்ன அவசியம் இருக்குது? அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்தப்போ முழு ஒத்துழைப்பு தந்தார். எந்த ஆவணங்கள் எடுத்திருந்தாலும் அது தொடர்பாக விளக்கமளிக்க தயார்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமும் 18 மணி நேரமாக அடைச்சி வச்சுருந்தாங்க. யாரையும் சந்திக்க அனுமதி இல்லை. இறுதியாக அவருக்கு உடல்நலம் முழுமையாக பாதிக்கப்பட்டு இதய வலி அதிகமான அப்புறம்தான் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிருக்காங்க. அதுலேயும் அலட்சியம் காட்டியிருந்தாங்கன்னா அது அவரோட உயிருக்கே ஆபத்தாகி இருக்கும். இப்படி ஒரு விசாரணையை மேற்கொள்கிற அளவுக்கு அப்படி என்ன எமர்ஜென்சி? அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியில் நாடு இருக்கா? அப்படித்தான் இருக்குது அமலாக்கத்துறையோட நடவடிக்கை. சிம்பிளாக சொல்லணும்னா பாஜக தலைமை அமலாக்கத்துறை மூலமாக அவங்களோட அரசியலை செய்ய நினைக்குது. மக்களை சந்தித்து அரசியல் செய்ய பாஜக தயாராக இல்லை. பாஜகவை நம்ப மக்களும் தயாராக இல்லை. மக்களுக்கான அரசியலை செஞ்சால் தான் மக்கள் பாஜகவை நம்புவாங்க.
பாஜகவோட அரசியலை மக்கள் விரோத அரசியல் தான். கருத்து ரீதியாக, அரசியல் ரீதியாக தேர்தல் களத்தில் எதிர்கொள்ள முடியாதவங்களை வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐன்னு விசாரணை அமைப்புகளை வச்சு மிரட்டுறது பாஜகவோட பாணி. அதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே பாணி. இந்த ஜனநாயக விரோத ஸ்டைலை தான் இந்தியா முழுக்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரே ஒரு ஸ்கிரிப்டை தான் வேறு வேறு மாநிலங்களில் டப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிவசேனா எதிர்க்குதா? அந்த கட்சியோட தலைவர்களை ஒருத்தரான சஞ்சய் ராவத்தை கைது செய்யணும். இது மகாராஷ்டிரா. ஆம் ஆத்மி எதிர்க்குதா? டெல்லி மாநில அமைச்சர் மணீஷ் சிசோடியாவை கைது செய்யணும். இது டெல்லி. ராஷ்டிரிய ஜனதாதளம் எதிர்க்குதா? பீகார் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவுக்கு சொந்தமான இடங்களில் ரைடு செய்யணும். இது பீகார். மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி பாஜக எதிர்க்கிறாங்களா? அவங்களோட கட்சிக்காரங்களை ரைடு செய்யணும். கர்நாடக காங்கிரஸ் தலைவர் டி.கே. சிவகுமாரை கைது செஞ்சாங்க. அவர் மக்களை சந்தித்து கர்நாடக தேர்தலை ஜெயிச்சு இப்போ துணை முதலமைச்சராகவே ஆயிட்டார். முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரத்தை கைது செஞ்சாங்க. தெலுங்கானாவில் அமைச்சருக்கு தொடர்பான இடங்களில் ரைடு. சத்தீஸ்கரில் முதலமைச்சர் தொடர்பான இடங்களில் ரைடு. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில், குஜராத்திலெல்லாம் ரைடு நடக்காது. ஏன்னா அங்கெல்லாம் ஆட்சிகள் இருக்கிறது உத்தமபுத்திரம் பாஜக. அந்த மாநிலங்கள் எல்லாம் ஐடிக்கோ இடிக்கோ சிபிஐக்கோ தெரியாது. பாஜக எதிர்க்கிற எல்லா கட்சிகளோட முக்கிய பிரமுகர் வீட்டுக்குள்ளேயும் பாஜகவோட துணை அமைப்புங்க ரைடு போயிட்டாங்க. அப்படி இல்லைன்னா அதிமுக மாதிரி அடிமைகளை இந்த விசாரணை அமைப்புகளை காட்டி மிரட்டி அடிபணியை வச்சுடுவாங்க. பாஜக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி 10 ஆண்டுகளில் அமலாக்கத்துறை மொத்தமாக பண்ண ரைடுகள் எண்ணிக்கை 112 தான். ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்தப்புறம் பாஜகவோட எதிர்கட்சிக்காரங்க இடங்களில் மட்டும் 3000 ரைடு நடத்தியிருக்கிறாங்க. இதில் குற்றம் நிரூபிக்கப்பட்டது என்னவோ வெறும் 0.05% தான். மற்றபடி எல்லா ரைடும் மிரட்டல், அரட்டல், உருட்டல் தான். இப்படி ரைடு மிரட்டலுக்கு உள்ளானவங்க பாஜகவில் சேர்ந்தப்புறம் புனிதர்களாகிறாங்க. அப்படிப்பட்ட புனிதர்கள் மேலே வழக்குகளெல்லாம் நிறுத்தப்பட்டிருக்குன்னு காங்கிரஸ் தலைவர்களை ஒருத்தரான சசி தரூர் ஒரு பட்டியலை போட்டிருக்கிறார். ஏன் இங்கே இருக்கிற அதிமுகவே அதுக்கு ஒரு உதாரணம் தான். இந்த ரைடுகளோட உண்மையான நோக்கங்கிறது இதுதான். தமிழ்நாட்டில் அடிமை பழனிசாமி தலைமையில் அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சியை தங்களோட கொத்தடிமைகளாக ஆக்கிறதுக்கு கடந்த 2016, 2017, 2018 ஆண்டுகளில் பல்வேறு ரைடுகளை இதே பாஜக ஆட்சி நடத்துச்சு. ரைடு நடத்துனாங்களே, எந்த வழக்கையாவது நடத்தினாங்களா? குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாங்களா? தண்டனை வாங்கி தந்தாங்களா? இல்லையே. தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு துறையில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மேலே ஏகப்பட்ட புகார்கள் இருக்குது. ரைடு நடத்தி குற்றப்பத்திரிகை வரிசையாக தாக்கல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், வழக்கு பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதிலெல்லாம் விசாரணை நடத்த ஏன் அமலாக்கத்துறை வரல? எல்லா ஆதாரங்களையும் தரோம். அவங்க மேலேயும் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்த தயாரா? அதிமுகவோட இந்த ஊழல் பெருச்சாளிகளை தான் டெல்லியில் மொத்தமாக சந்திச்சார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அவர்தான் ஊழலுக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கு வந்து முழங்கிட்டு போயிருக்கிறாரு. அம்மையார் ஜெயலலிதாவோட மறைவுக்கு பிறகு அதிமுகவை தங்களுடைய கொத்தடிமை கூடாரமாக ஆக்கிறதுக்கு அமலாக்கத்துறையையும் சிபிஐயையும் வருமான வரித்துறையையும் பயன்படுத்துச்சு பாஜக. அவங்களும் பயந்து போய் பாஜகவோட காலடியில் கிடக்கிறாங்க. இப்படிப்பட்ட பாதம் தாங்கி பழனிசாமி செந்தில் பாலாஜியை பற்றி குறை சொல்கிறார். ஆனால் 2021 வரை அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. அப்பெல்லாம் ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தாங்க? இப்போ வாய்கிழியே பேசுகிறவங்கள அப்போ எது தடுத்துச்சு? 4000 கோடி ரூபாய் டெண்டர்களை உறவினர்களுக்கு கொடுத்ததாக புகார் எழுந்து உயர்நீதிமன்றத்தால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டவர் தான் பழனிசாமி. உடனடியாக உச்சநீதிமன்றத்துக்கு தடை வாங்க ஓடின யோக்கிய சீகாமணி தான் இந்த பம்மாத்து பழனிசாமி. அவருக்கு ஊழலை பற்றி பேச எந்த அருகதையும் இல்லை. இந்த பழனிசாமி அடிமை கும்பல் மாதிரி மற்ற கட்சிகளையும் நினைக்குது பாஜக தலைமை. அது நினைக்கிற மாதிரியான கட்சி இல்லை திமுக. உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறவங்க இல்லை திமுக காரங்க. சுவத்தில் அடித்த பந்து திரும்ப வந்து முகத்தில் அடிக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு திமுக காரனும் வளர்க்கப்பட்டிருக்கான். நேத்திலிருந்து சமூக வலைத்தளத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய கழக உடன்பிறப்புகள் தலைவர் கலைஞர் பேசின ஒரு வீடியோவை போட்டுட்டு இருக்காங்க. என்னை யாரும் அடிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்க, நான் திருப்பி அடித்தா உங்களால் தாங்க முடியாதுன்னு கலைஞர் பேசின வீடியோ அதுதான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட தலைவரால் வளர்க்கப்பட்டவங்க நாங்கள், எல்லாத்தையும் பார்த்தவங்க நாங்கள். எங்களுக்குன்னு தனித்த அரசியல் கொள்கை கோட்பாடுகள் இருக்குது. மதவாதம், சாதியவாதம், சனாதனம், பிறப்பால உயர்வு தாழ்வு, மேல் கீழ், இந்த மாதிரியான மனித சமுதாயத்துக்கு விரோதமான பிற்போக்கு எண்ணங்களுக்கு எதிரானவங்க நாங்கள். இந்த சக்திகளை அரசியல் களத்தில் எதிர்கொள்கிறது தான் எங்களோட வழக்கம். வாதங்களுக்கு வாதங்கள் வைக்க தயாராக இருக்கிறோம். அதை விட்டு மிரட்டி பணிய வைக்க நினைச்சா குனிய மாட்டோம். நிமிர்ந்து நிற்போம். நேருக்கு நேர் சந்திப்போம். நாங்கள் ஆட்சிக்காக மட்டும் கட்சி நடத்துகிறவங்க இல்லை, நாங்கள் கொள்கைக்காக கட்சி நடத்துகிறவங்க. கொள்கைகளை காப்பாற்றத்தான் கடைசி வரைக்கும் போராடுவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தோட வரலாறு இதுக்கு சாட்சி. ஆதிக்க மனோபாவத்தோட எதிர்த்தா கொள்கை பட்டாளத்தோட உறுதியோடு தடுப்போம். இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள், மிசா காலம்னு நாங்கள் பார்க்காத அடக்குமுறைகள் இல்லை, நாங்கள் பண்ணாத போராட்டங்கள் அல்ல. திமுக நடத்தின போராட்டங்கள் எப்படிப்பட்டதுன்னு வரலாற்றை புரட்டி பாருங்க. இல்லைன்னா டெல்லியில் இருக்கிற சீனியர்களை கேட்டு பாருங்க. சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க. எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும். இது மிரட்டல் அல்ல, எச்சரிக்கை. எனவே பொறுப்புள்ள ஒன்றிய அரசாங்கத்தை ஆளுற பொறுப்பில் இருக்கிற பாஜக அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்படணும். எதேச்சதிகார நடவடிக்கைகளை இனியாவது நிறுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். என் உயிரினும் மேலான கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளே, உங்களுக்காக நான் இருக்கிறேன், எனக்காக நீங்கள் இருக்கீங்க. 2024 நமக்கான தேர்தல் களம் காத்துக்கிட்டு இருக்கு. அதில் நாம் இவங்களை சந்திப்போம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் தந்த உள்ள உறுதி நமக்கு இருக்கிறது. எதையும் தாங்கும் இதயம் உண்டு. இதையும் தாங்கி கடந்து செல்வோம். 40இலும் வெல்வோம். நன்றி, வணக்கம். 10 ஆண்டுக்கு முன்னாடி உள்ள பழைய புகாரை வச்சு 18 மணி நேரம் அடைச்சி வச்சு மன அழுத்தம் கொடுத்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனப்படுத்தி உயிருக்கு ஆபத்து ஏற்படுற வகையில் இருதய நோயை உருவாக்கியிருக்காங்கன்னா இதை விட அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் இருக்க முடியுமா?